ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய கிழக்கில் தற்பொழுது தோன்றியிருக்கின்ற பதட்டமான சூழ்நிலை மூன்றாம் உலகப் போருக்கான சூழலை உருவாக்கிவிடும் என்கின்ற அச்சநிலை தற்பொழுது உலகளவில் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்பிற்கும் இடையிலான யுத்தம் இன்று உலக ஒழுக்கியை ஒரு கணம் ஆட்டி வைத்திருக்கின்றது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தோன்றியிருக்கின்ற இந்த மிகப்பெரிய சர்ச்சையில் ஈரான் மீது பதில் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேலின் நட்பு நாடுகள் முன்வைத்த எந்த ஒரு கோரிக்கையும் கணக்கில் எடுக்காமல் இஸ்ரேல் மீண்டும் ஈரானை கொடூரமாக தாக்கியிருக்கின்றது. அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் வைத்த கோரிக்கையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நிராகரித்திருக்கின்றார். இந்த சூழலில் ரஷ்யாவும் சீனாவும் தலையிட்டிருக்கின்றன. இரண்டு நாடுகளுமே பலஸ்தீனம் என்ற தனி நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அல்லது உத்தரவை பிறப்பித்திருப்பதாக தெரிய வருகிறது. இது நிச்சயமாக மூன்றாம் உலகப் போராக வெடிக்கலாம். ஏனென்றால் இரண்டு போர்கள் ஒரே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டு போர்களிலும் அமெரிக்கா தலையிட்டிருக்கிறது. ஒன்று ரஷ்ய போர், மற்றையது இஸ்ரேல் போர். அதேவேளை உக்ரைனை மண்டி போட வைப்பதற்காக ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை கையில் எடுக்கும் திட்டத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலும் தனது வலிமையை காட்ட ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையாக அழிப்போம் என்று இஸ்ரேலும் சூளுரைத்திருக்கின்றது. இதன் காரணமாக இந்த இரண்டு போர்களில் இறுதியில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அணு ஆயுதம் பயன்படுத்தப்படலாம் என்கின்ற சந்தேகம் தற்பொழுது உலகளவில் தோன்றியிருக்கிறது. இஸ்ரேல் மத்திய ஈரானில் உள்ள இஸ்பஹான் மாகாணத்தில் வரிசையாக ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தங்களினுடைய அணு ஆயுத கொள்கையை மறுபரிசீலனை செய்ய இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான உயர் ரக யுரேனியம் தற்பொழுது ஈரானிடம் 5.5 டன் வரை இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஈரானை தொடர்ச்சியாக இவ்வாறு சீண்டிக் கொண்டிருந்தால் ஈரான் நிச்சயமாக தனது பாதுகாப்பின் தேவை கருதி அணு ஆயுதத்தை தயாரிக்கலாம் என்கின்ற அச்சம் தற்பொழுது அமெரிக்காவுக்கு உருவாகி இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, ஈரான் இஸ்ரேல் மீதும் இஸ்ரேல் ஈரான் மீதும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்ற சூழலில் இந்த தாக்குதல் உச்சக்கட்டத்தை அடையும் பட்சத்தில் ஈரான் இஸ்ரேலில் உள்ள அணு உலைகள் மீதோ அல்லது இஸ்ரேல் ஈரானில் உள்ள அணு உலைகளின் மீதோ தாக்குதல் நடத்தினால் அது ஒரு மிகப்பெரிய அழிவினை ஏற்படுத்திவிடலாம். இந்த சூழ்நிலையில் முடிவுறுத்தப்படாமல் இருக்கின்ற தனது அணு ஆயுதங்கள் அல்லது அணு ஆயுத தயாரிப்புக்கான ஏதுநிலைகளை அடைந்து கொள்வதற்காக ஈரான் எதிர்காலத்தில் மிக வேகமான முன்னெடுப்புகளை முன்னெடுக்கலாம். அதற்கிடையில் ஈரான் தற்பொழுது வடகொரியாவிடம் உதவி கோரியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலிடமிருந்து கிடைக்கின்ற அல்லது இஸ்ரேலிடமிருந்து விடுக்கப்படுகின்ற அணு ஆயுத தாக்குதல் அல்லது அணு ஆயுத அச்சுறுத்தலிலிருந்து தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அல்லது இஸ்ரேலின் மீது ஒரு அணு ஆயுத தாக்குதலை நடத்துவதற்காகவும் வடகொரியாவிடமிருந்து அணு ஆயுதங்களை கோரியிருக்கிறது ஈரான் என்கின்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவலை அமெரிக்க உயர் அதிகாரி ஒருவரை வெளியிட்டிருக்கின்றார். வடகொரியா ஈரானுக்கு அணு ஆயுத உதவியை செய்ய தயாரான சூழ்நிலை உருவானால் அந்த அணு ஆயுதம் ஈரானுக்கு வெறும் 70 மணித்தியாலங்களில் வந்து சேர்ந்துவிடும் என்று அந்த அமெரிக்க அதிகாரி கூறியிருக்கின்றார். எது எப்படி இருப்பினும் தற்பொழுது மத்திய கிழக்கில் தோன்றியிருக்கின்ற இந்த பதட்டமான சூழ்நிலை இலகுவில் முடிந்துவிடாது. அது ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய அழிவின் மீதே முடிவுறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் மற்றும் இராணுவ விற்பனர்கள் கூறியிருக்கிறார்கள். இது தொடர்பான மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.